ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எள்ளினுடைய மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். இந்த எள்ளினுடைய மருத்துவ பயன்களில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு எள்ளினுடைய இலை, அதுக்கப்புறம் பூ, காய், விதை, இது எல்லாமே வந்துட்டு மருத்துவ பயன்களை கொண்டதுதாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை பார்க்கலாம். எள்ளினுடைய எண்ணெயை வந்துட்டு 7 நாட்களுக்கு ஒரு முறை தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா சுடுதண்ணியில் குளிக்கணுங்க. குளித்து வரும்போது கண் சிவப்பு, கண் வலி இது எல்லாமே குறையும். அப்புறம் இந்த எள்ளினுடைய பூ, இந்த பூ வந்து எதுக்காக உதவுதுன்னா, அந்த பூவை நெய்யில் விட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கண்ணில் அந்த பூவை கொஞ்ச நேரம் கட்டிட்டு வந்தோம்னா நம்மளோட பார்வை வந்து தெளிவடையும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எள்ளினுடைய இலை வந்து எதுக்காக யூஸ் ஆகுது? இந்த இலை வந்து நெய்யில் விட்டு நல்லா வதக்கி நம்ம உடம்புல ஏதாச்சும் கட்டி இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த இலையை கட்டி வந்தோம்னா அந்த கட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தானாகவே பழுத்து உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எள் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த எள் வந்து உடல் வலுவோடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும், இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இருதய நோயெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே மாதிரியான மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.